அன்பான தட்சிணகாளி யூடியூப் சேனல் நேர்களாக உங்களை வரவேற்கிறதுல நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். எனக்கு இதுவரைக்கும் ஆதரவும் அன்பும் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அருமையான மூலிகை பகுதி தான் பார்த்து கொண்டிருக்கோம். இது என்ன மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மூலிகை தான் நான் பார்த்துட்டு. அதற்கு முன்னாடி நான் வந்து இதை சொல்லிடுறேன். உண்மையிலே வந்து இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துங்க, இது கருங்காலி மாலை இல்லை, கருங்காலி மாலை இது இல்லை, இது தாமரமணி மாலை. ரெண்டு பக்கமும் நான் வந்து இது வந்து குமிழ் விட்டு கட்டியிருக்கேன். இது வந்து வெள்ளி, இந்த பக்கத்தில் வந்து குமிழ் விட்டு கட்டியிருக்கேன். நல்லா பாருங்கள், இது வந்து தாமரை, வெண்தாமரையோட மணி, லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய வெண்தாமரை மணி. இது கருங்காலி மாலை இல்லை. நிறையா பேர் என்னோடய யூடியூப்பில் பார்த்துட்டு நீங்கள் கருங்காலி நீங்கள் வச்சுருக்கீங்களே அது என்ன ரேட்டு ரேட்டுன்னு. உண்மையில் வந்து இது வந்து கருங்காலி மாலை இல்லை, இது வந்து வெண்தாமரை மாலை. நல்லா பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், தூரத்தில் நின்று காமிக்கிறேன் பாருங்கள். கருங்காலி மாலை கிடையாது, வெண்தாமரை மாலை. இந்த பாருங்கள், இதை பாருங்கள், வெண்தாமரை மாலை. இது வந்து கருங்காலி மாலை இல்லை. இதை நம்ம தூரமாக வச்சிருவோம். இது கருங்காலி மாலை இல்லை. இப்போ வந்து இதை என்னென்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 விதமான பிரச்சனையை போக்கக்கூடியது இந்த மூலிகைக்கு. முதல்ல வந்து இதுதான் வெள்ளை எருக்கன் மூலிகையோட வேறு. இந்த மூலிகை பாருங்கள் என்னென்ன செய்யும்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கண்டிஷ்டியை போக்கும், பில்லி சூனி ஏவலத்தை போக்கும். யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா இதுலேருந்து வந்து நூல் எடுத்து நம்ம வந்து கையில் திரிச்சு போட்டுக்கிட்டோம்னா 24 முடி போட்டுக்கிட்டோம்னா உடனே வந்து அந்த பிரச்சனை தீரும். வெள்ளருக்க நாறு, செம்பருத்தி நாறு, தாமரத்தண்டு திரி நாறு, பஞ்சு திரி, இந்த 4 திரி ஒன்றா சேர்த்து நெய் தீபம் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சியம் நினைத்தது அமையும். பெண்கள் வந்து கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் வந்து இந்த 4 விதமான திரியை போட்டு நீங்கள் வந்து அம்மன் கோயிலில் விளக்கேற்றி வர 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 வெகு விரைவில் திருமணம் நீரும். எப்படியாப்பட்ட தோஷங்களும் இதில் நிவர்த்தி ஆகும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். கண்டிப்பாக செய்யுங்க, இதில் பலன் உண்டு, பலன் உண்டு உண்டு. கண்டிப்பாக ஒரு மூலிகைக்கு ஒரு பவர் உண்டு. அது மாதிரி செஞ்சுக்கலாம், பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செய்வனையை போக்கும், கண்டிஷ்டியை போக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு கட்டை ஒன்று எடுத்துக்கிட்டு இது வேர்லேருந்து மேலே வரக்கூடிய இந்த கட்டை, இதுக்கு ஒரு பவர் உண்டு. இந்த கட்டைக்கு வந்து நீங்கள் வந்து இதில் வந்து விநாயகர் வாசம் செஞ்சுக்கிட்டு ஒரு விநாயகர் செஞ்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து வீட்டில் வச்சுட்டு பிரதிஷ்டை பண்ணிக்கலாம். மொதல் வந்து விநாயகர் செஞ்சுட்டு டேரெக்டாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. சிவன் கோயில்லையோ இல்லை விநாயகர் கோயில்லையோ இதை வச்சு அங்கே பிரதிஷ்டை பண்ணிவிட்டு பிறகு வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதுக்கு நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு அருகம்பில் மாலையோ வெள்ளருக்கும் பூவை வச்சு தினமும் முடிஞ்சால் தினமும் பண்ணுங்கள், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். செஞ்சுக்கிட்டு வடக்கு பார்த்து வந்த சிலையை வச்சுக்கிட்டு பண்ணுறது நல்லா உத்தமம், நல்ல ஒரு அருமையான விஷயங்கள். தரித்திரியம் போக்கிறோம், லக்ஷ்மி கடாட்சியம், விநாயகர் உங்களுக்கு கூட இருக்கிறது போல ஒரு விஷயங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த இந்த இது மாதிரி செஞ்சு கொண்ட பட்சத்தில் உங்களுக்கு வந்து தானாகவே எல்லாமே கிடைக்கக்கூடிய அருளும் உண்டு.
வீட்டில் வந்து மன நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவி சண்டை சச்சரவு வராது. திருமணம் ஆகாத கன்னி பசங்களும் இருந்தால் வெகு விரைவில் திருமணம் நடைபெறும். சரிங்களா? கிரகதோஷங்கள் இருந்தால் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடியது இந்த மூலிகைகள் தான். சரிங்களா? அது தீரும். மாதத்தில் வரக்கூடிய நம்ம வந்து ஒரு நாள் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது. அதுபடி நீங்கள் வந்து முறையாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி போக்கி இந்த மூலிகைக்கு வந்து நீங்கள் வந்து இது மாதிரி எடுத்துக்கணும். மூலிகை வந்து தாயத்து போடுறவங்க இது மாதிரி எடுத்துக்கணும். இதை பாருங்க, காப்பு கட்டிச்சிருக்கோம் பாருங்க. மூலிகை வந்து நம்ம இது மாதிரி எடுத்துக்கணும். இது மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த ஆணி வேரை மட்டும் போட்டு இந்த தாயத்தில் வச்சு போட்டுட்டிங்கன்னா இதன் கூட வந்து ஒரு 9 மிளகு சேர்த்துக்கணும். மிளகு சேர்த்து இதுக்குள்ளே போட்டுக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் ஆர்டர் கொடுத்த தாயத்து தான். இதெல்லாம் பார்த்துங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படியாப்பட்ட பிரச்சனையும் தீரும். ஒரு பணம் கொடுத்தவன் கொஞ்சம் லேட்டாக கடன் கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு இந்த டைம் கேட்டிங்கன்னா செஞ்சுக்கலாம். 48 நாள் நீங்கள் வந்து மந்திரம் உருவாக்கி சொல்கிற மாதிரி இருக்கணும். இது மாதிரி பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இதை வந்து நாள் படி தான் எடுக்கணும், நட்சத்திரம் படி தான் எடுக்கணும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். வெளில இருக்கிற விநாயகர் வேணுங்கிறவங்க அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள வெளில இருக்குது, இந்த நிறைய ஊரில் இருக்குது. இந்த கிருஷ்ணகிரி போகிற பக்கத்தில், தருமபுரி போகிற பக்கத்தில், இந்த ராசிபுரத்தில் நிறைய மரமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மரமாக இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் போய் எடுத்துக்கிட்டு 48 நாள் நீங்கள் வந்து இதுக்கு வந்து நல்ல ஒரு விமோக்ஷனம் கொடுக்கணும். அப்படி முடியல அப்படின்னு சொன்னால் 5 நாள் வந்து இதுக்கு வேருக்கு அடியில் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 5 நாள் மணி 5 குடம் தண்ணி ஊற்றணும். காலையில் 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 எந்த வேலை எங்கே கேட்டாலும் ஒரு ஊற்றிட்டு தான் மறு வேலை பார்க்கணும். 5 நாள் ஊற்றிட்டு 6வது நாளில் நீங்கள் வந்து அது சதுர்த்தியாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை கிட்ட சதுர்த்தியாக இருக்கணும். அன்னைக்கு போய் நீங்கள் வந்து வேறு பிரித்து அதை கிழங்க எடுத்துகிட்டு வந்து விநாயகர் செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டு பிரதிஷ்டை பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பணம் தொல்லைக்கு தீரும். வர வேண்டிய காசு அவர் மூலியமாக செஞ்சால் வந்துடும். கிரக தோஷம் நீங்கிடும். மன உளைச்சலாக இருந்தால் மன நிம்மதி கிடைக்கும். வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு முல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது வந்துட்டால் பணம் வந்துடாது, ஏதோ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு பணம் வர வீட்டுக்குள்ளே வந்திருக்கும். இப்போ கணவன் மனைவி வேலைக்கு போனாங்கன்னா கணவருக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். கணவருக்கு வேலை இல்லைன்னா மனைவிக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். பசங்க ஏதாவது வேலைக்கு போனாங்கன்னா, பிள்ளை குட்டி வேலைக்கு போனாங்கன்னா பிள்ளைங்களுக்கு வேலை இருக்கும். இப்படி ஏதாவது யாருக்காவது ஒருத்தருக்கு ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா தரித்திரியம்லாம் வெளில போயிட்டே இருக்கும், நன்மை லக்ஷ்மி கடாட்சியம் இருக்கும். இது மாதிரி செஞ்சுக்கங்க. இது ஒரு அருமையான ஒரு விஷயம் தான். இந்த மூலிகை வந்து ஒரு ஏறு சினிங்க ஒரு வகையை சார்ந்த மூலிகை தான். இது வந்து ஒரு அருமையான ஒரு விஷயத்தை. இதை திருஷ்டி மட்டும்தான் போக்கும், வேறு ஒன்றும் செய்யாது. இது காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு காமிச்சு. ஒரு அருமை நண்பர் கேட்டார், எனக்கு வந்து ஏறு சினிங்க காமிங்க அப்படின்னு சொன்னார். அதுதான் ஒரு விஷயங்கள் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இது ஏறு சினிங்க மூலிகை, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசு, கண்டிஷ்டியை மட்டும்தான் போக்கும். இதுதான் இந்த மூலிகையை அனைவரும் பெற்று பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏதாவது உங்களுக்கு வந்து தேவைன்னா என் தொலைபேசி நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். தேவையில்லாத ஒரு விஷயத்தை கேட்டு டயத்தை நீங்களும் வேஸ்ட் பண்ணி என்னையும் வேஸ்ட் பண்ண வேணாம். நன்றி, வணக்கம்.